Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி ரொம்பவே சாஃப்டான karupatti kozhukattai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பூர்ணம் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். கருப்பட்டி இந்த மாதிரி ஒரு சில்லு எடுத்திருக்கேன். இதை நல்லா தட்டி எடுத்துக்கலாம். நான் எடுத்திருந்த ஒரு சில்லு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபது கிராம் இருந்தது. அதில் பாதி தான் நான் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இனிப்புக்கு தகுந்தாப்புல இதோட சேர்த்துக்கலாம். இது சுத்தமான கருப்பட்டி தான், உங்களுக்கு வந்து கல்லெல்லாம் இல்லை. இந்த மாதிரி கிடைச்சா மட்டும்தான் நீங்கள் இந்த மாதிரி டேரெக்டாக தேங்காய் பூவில் சேர்த்துக்க முடியும். இல்லாட்டி நம்ம இலக்கி பாகு எடுத்து அடுப்பில் போட்டு வாட்டி தான் எடுத்துக்கணும். உங்களுக்கு அந்த மாதிரி வாட்டி எடுத்து செய்கிற மெத்தடும் நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு காட்டித்தரேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பூரணம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணுறோம். அந்த காலத்துலலாம் கையாலேயே அந்த தேங்காய் பூவையும் கருப்பட்டியும் சேர்த்து அழுத்தி கலந்து விட்டுக்குவாங்க. இதில் ஏலக்காய் தூள்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கேன். கடையில் உள்ள நார்மல் அரிசி, ரெடிமேட் அரிசி மாவு தான். ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா தண்ணியை கொதிக்க தண்ணியை கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொதியை அடங்கின உடனே நம்ம இந்த அரிசி மாவில் சேர்த்துக்கணும். ஒன்றரை கப் மாவு எடுத்திருந்தேன் இல்லையா, இதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். கை பொறுக்கிற சூடு வச்சா வந்தாக்கில் நம்ம கையால் பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதை உங்களுக்கு தேவையான சைஸில் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். லேசாக கையில் எண்ணெயை தடவிட்டு இந்த உருண்டைகளை பரத்திக்கலாம். ரொம்ப மெல்லிசாக பரத்தக்கூடாது. ரொம்ப மெல்லிசாக பரத்தினா பூர்ணம் வெளியில் வந்துடும்.
இந்த பிளேட்டில் லேசாக எண்ணெய் தடவி வச்சுருக்கோம். நீங்கள் நார்மல் இட்லி தட்டில் கூட வச்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம கொதிக்கிற வெந்நி விட்டு தான் பிசைஞ்சிருக்கோம். ஒரு ஏழு நிமிஷத்துலேயே இந்த கொழுக்கட்டையெல்லாம் வெந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.